இங்கு வருகை தந்திருக்க அனைத்து தமிழ் சான்றோர்கள் அனைவர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வாழ்த்துரையை திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்காக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாங்கனி மாநகரில் மன நிறைக்க வந்திருக்கும் தேன்கனி செவிகளுக்கு வணக்கம். உலக பொதுமறைக்கும் போதை விழிப்புணர்வுகளுக்கும் ஒரு புத்தகம் எழுதி அதை பொதுவெளியில் மக்களின் நலனுக்காக வெளியிடும் ஐயா கோவிந்தராஜன் அவர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும். நாம் வாழும் சமூகம் நல்ல பாதையில் செல்ல வேண்டும் எனில் கல்வி ஒன்றே தலை சிறந்த வழி என்று உலகறியும். இந்த சேவையை இயற்கையாகவே ஏற்றுக்கொண்டவர் ஐயா கோவிந்தராஜன். திருக்குறள் பற்றிய புத்தகம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிவுறுத்துவது, போதை பற்றிய புத்தகம் எப்படி வாழ்வை வாழக்கூடாது என்பது பற்றி வலியுறுத்துவது. இதில் இருந்து இவர் இச்சமூகத்தின் மீது எவ்வாறான அன்பும் அக்கறையும் கொண்டுள்ளார் என்பதை உணரலாம். கல்வியை தன் வாழ்வின் தடமாக மாற்றும் தன்மை எத்தனை பேருக்கு இருக்கிறது? கோவிந்தராஜன் போன்றவர்கள் அத்தி பூத்தார் போல் அங்கொன்றும் இங்கொன்றும் ஆயிரங்களிலும் லட்சங்களிலும் ஒருவராக மட்டுமே தான் இருப்பார்கள். உங்கள் கல்வி பணியால் கரையேறிய மாணவர்கள் எத்தனையோ, இன்னும் ஏற்ற பெற காத்திருக்கும் சாதனையாளர்கள் எத்தனையோ. அத்தகைய அறிவு பணியை செய்து வரும் ஐயா கோவிந்தராஜன் அவர்களை உளமாற வாழ்த்துவதில் மனதார மகிழ்கிறேன். ஒருபுறம் கவியரங்கம், மறுபுறம் கல்வி அரங்கம். உங்கள் சிந்தனையை எப்போதும் சிறப்பாகவே வைத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். ஓங்கி ஒலிக்க வேண்டும் உங்கள் தொண்டு. எங்கும் நீங்கள் சிறக்க வேண்டும். tamil உண்டு. கோவிலை விட சிறந்தது ஒரு கல்விக்கூடம் என்பதை உலகிற்கு எடுத்துரைக்கும் உங்கள் பணியை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. குறுகிய காலத்தில் பெரிய சேவை உங்களால் எப்படி செய்ய முடிகிறது என நான் பலமுறை வியந்திருக்கிறேன். கல்வியின் தடங்கள் அறியாது இருப்பவர்களுக்கு கல்வியை அறிமுகம் செய்வதிலிருந்து அவர்களை வழிநடத்தி வாகை சூட வைப்பது வரை அரிய பணியை செய்யும் உங்களை காலம் வாழ்த்தும், கல்வியும் போற்றும். என்றும் உங்கள் பணி சிறக்க இனித்த இதயத்துடன் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.